ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். நம்ம எல்லாருக்கும் ஒரு தெரிந்த வசனம் தான், திருப்பி ஒரு நம்ம ரீட் பண்ணலாம். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா?
ஆகிலும் ஒரு
ஒரு கொஸ்டின், அறியீர்களா? நம்மளுக்கு தெரியும்ல, பிரைஸ் கொடுப்பாங்கல்ல, ஓட்ட பந்தயம் வச்சா எல்லாருக்கும் பிரைஸ் உண்டா? ஓடுற எல்லாருக்கும் ஆஹ் வின் பண்றவங்களுக்கு பிரைஸ்.
வின் பண்றவங்களுக்கு மட்டும்
அப்ப நம்ம அதை அறிந்திருக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். நம்ம எப்படி ஓடணுமா?
பெற்றுக்கொள்ளத்தக்கதாக
பெற்றுக்கொள்ளத்தக்கதாக. ஆனா நம்ம எப்படி ஓடுறோம் பாருங்களேன். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும், நிறைய பேரு நம்ம அந்த பந்தய சாலைக்குள்ளே வரல, நம்ம அந்த பந்தய சாலைக்குள்ளே நம்ம இன்னும் என்ன செய்யல, ஓட ஆரம்பிக்கல. நிறைய பேர் எதுக்காக ஓடுறாங்க? காலையில பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஓடிக்கொண்டு இருப்பாங்க. எதுக்காக ஓடுறாங்க? எதுக்காக ஓடுறாங்க?
வெயிட் லாஸ் பண்ணும்
ஆஹ் வெயிட் லாஸ் பண்றதுக்காக ஓடுறாங்க. அவங்களுடைய ஹெல்த்துக்காக என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? ஓடிட்டு இருக்காங்க. என்ன நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க? இன்னைக்கு நம்மளாம் வந்திருக்கோம்ல, எதுக்கு வந்திருக்கிறோம்?
வார்த்தை.
நல்ல லீவு, ஆஹ் வாரத்துல இந்த ஒரு இடைப்பட்டல ஒரு நாள் லீவ் கிடைக்கிறது பெரிய அதிசயம் கிடைச்சிருக்கு. அப்ப நல்லா என்ன செய்யலாம்? ரெஸ்ட் எடுக்கலாம். இருக்காங்க உலக பிரகாரமா என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? ஒரு கூட்டம் ஓடிட்டு தான் இருக்கு. நம்ம எதுக்கு ஓட வந்திருக்கிறோம்? நம்ம எதுக்கு ஓட வந்திருக்கிறோம்? பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓட வந்திருக்கிறோம். அது பந்தய சாலைக்குள்ளாக நம்ம ஓடிட்டு இருக்கோம். அதுதான் மெயின் பாயிண்ட். அவங்க வெளியில ஓடுறாங்க. எதுக்கு ஓடுறாங்கன்னா அவங்களுக்கு கேட்ட தெரியுமா? இப்ப யாரையாவது ஒருத்தர் கூப்பிட்டு கேளுங்க, எதுக்கு ஓடுறீங்க? எல்லாரும் போறாங்க, நாங்களும் திருச்செந்தூர் போறாங்க. எல்லாரும் கடல்ல குளிக்கிறாங்க, நாங்களும் குளிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்மகிட்ட கேட்டா நமக்கு தெரியுமா? இப்போ உங்களை கூப்பிட்டு ஒரு கொஸ்டின் கேட்டா தெரியும், தெரியுங்களா? எதுக்காக ஓடுறீங்கன்னு கேட்டா என்ன சொல்வீங்க?
சத்தியத்தை அறிகிற அறிவைத்தான்.
ஆஹ் ஆண்டவர் நான் அறிந்திருக்கேன், நான் பெற்றுக்கொண்ட நன்மையை மற்றவங்க சொல்லணும்னு சொல்லி நான் என்ன செஞ்சுட்டு இருக்கேன், ஓடிட்டு இருக்கேன். அதான் அவங்களுக்கும் நம்மளுக்குள்ள வித்தியாசம்.
வித்தியாசம்.
அப்ப நம்ம எதுக்காக வந்திருக்கிறோம்? பெற்றுக்கொள்ளத்தக்கதாக வந்திருக்கிறோம். அப்ப முதலாவது நம்ம செய்ய வேண்டியது என்ன செய்யணும்னா, பந்தய சாலைக்குள்ள நம்ம என்ன செய்யணும்? ஓடணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்குள்ளாக ஓடணும். நம்முடைய ஓட்டம் எப்படி இருக்கும்னா, அவருக்குள்ள ஆஹ் எல்லாமே நம்ம எதை செய்தாலும் அவரை கொண்டு அவருக்குள்ள நம்ம என்ன செய்யணும்? செய்யணும். நம்ம எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம்ல, ஒன்றாவது வசனம். யாராவது ஒருத்தர் வாசிங்க பார்ப்போம். எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் எடுத்தீங்களா?
எபிரேயர் பன்னிரெண்டு ஒண்ணா?
அன்றியும் நம்முடைய சரீரத்தின்
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான ஜ சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவங்களையும் பாவத்தையும் தள்ளிவிட்டு, விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓடக்கடவோம்.
ஆஹ் எல்லாத்துக்குமே அது பதில் இருக்கு பாருங்க.
ஆஹ் நம்ம முதலாவது என்ன செய்யணும்? மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நமக்கு இருக்கு, சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா பாரமான யாவற்றையும் நம்ம என்ன செய்யணும்? உதறி தள்ளி விட்டு என்ன செய்யணும்? ஓடணும். அதுக்கு என்ன ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கலாம் பாத்தீங்கன்னா ஆகார குறித்து பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் ஒரு தெரிந்த ஒரு சம்பவம். ஆகார் வந்து யாரு? ஒரு அடிமை பெண், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதிகாலமே எழும்பி அந்த ஆபிரகாம் என்ன செய்யறாருன்னா, அந்த ஆபிரகாமுக்கு அந்த சாரி அந்த ஆகாருக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா ஒரு துருத்தி நிறைய என்னது தண்ணி அப்பம் கொடுத்து என்ன சொல்றாங்க?
தண்ணி
என்ன செய்யறாங்க?
போ வனா
ஒரு அதானே அர்த்தம்.
வனாந்தரத்தில்
ஆஹ் எதுக்கு நீ வந்து இவ்வளவு நாள் இங்க இருந்த ஒரு குழந்தைய பெற்றா இப்போ எனக்கு என்ன செய்ய முடியாது, உங்க ரெண்டு பேரும் சேர்த்து என்னால பார்க்க முடியாது, நீ என்ன செஞ்சிரு ஓடிரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
போய்
இந்த ஆகார் என்ன பண்ணாங்க? எங்க ஓடுறாங்க? வசனம் சொல்லுது, எங்க ஓடுறாங்க? அந்த பெயெர்செபா வனாந்தரத்துல ஃபுல்லா அவங்க என்ன செய்யறாங்க?
வனா
சுத்தி திரியுறாங்க. எல்லா இடத்துலயும் அவங்க என்ன செய்யறாங்க? ஓடுறாங்க. அந்த துருத்தியோட தண்ணி என்ன செஞ்சிருச்சு?
தீர்ந்து
காலியா போச்சு. தண்ணி என்ன செஞ்சிருச்சு? காலியா போச்சு. அதுல ஒரே ஒரு வார்த்தை பாத்தீங்கன்னா அந்த ஆபிரகாம் வந்து சொல்லு, ஆபிரகாமுக்கு வந்து தேவன் சொல்வாரு, நான் இவனை வந்து என்ன செய்வேன்? பெரிய சாதியா ஜாதியாக்குவேன். இந்த ஆகாருடைய பையனை நான் என்ன செய்வேன்?
பெரிய
பெரிய ஜாதியாக்குவேன் அப்படின்னு தான் சொன்னாரு. ஆனாலும் கூட இந்த ஆகாருக்கு ஏன் அவங்க அலைந்து திரிஞ்சாங்க தெரியுமா? ஏன் அலைந்தாங்க தெரியுமா? பிள்ளைய வந்து என்ன செய்றாங்க? ஒரு செடிக்கீழ போட்டுட்டு தூரத்துல போய் என்ன செய்றாங்க? உட்கார்ந்துட்டு நான் பிள்ளை சாகர என்ன செய்ய மாட்டேன், பார்க்க மாட்டேன்.
காண
அப்ப நம்ம என்ன செய்வோம்? யாராவது தண்ணி இல்ல, அப்ப எதுக்காக அவங்க பிரயாசப்படணும்? அந்த தண்ணியை தேடி பிரயாசப்படணும். ஆனா அவங்க இந்த ஆகாரம் என்ன பண்ணாங்க?
பிள்ளைய
பிள்ளை போட்டுட்டு நான் பிள்ளை சாகர என்ன செய்ய மாட்டேன், பார்க்க மாட்டேன். அவங்களுக்குள்ள ஒரு பாரம். என்ன பாரம்? என்னை இப்படி துரத்தி விட்டாங்களே, நான் ஒரு அடிமை பெண் ஏற்கனவே, என்ன என்ன செஞ்சுட்டாங்க, எனக்குன்னு சொல்லி யாருமே இல்லையே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த பாரத்தோட தான் அவங்க என்ன செய்யறாங்க? அந்த வனாந்திரத்துல அலைந்து திரிறாங்க, வனாந்திரத்துல ஓடுறாங்க. அவங்களுடைய கண்கள் திறக்கப்பட்ட போது அந்த தேவதூதன் வந்து நான் இவனை ஒரு பெரிய ஜாதியாக்குவேன், அங்க ஒரு துறவு, அதுக்கடுத்து அவங்க அந்த ஆகாரம் என்ன செய்யறாங்க? கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கடுத்து துருத்தில தண்ணி எடுத்து பிள்ளை கொடுக்குறாங்க. அந்த பிள்ளை கடைசியில எப்படி வளர்த்த வளர்க்கப்பட்டான்? அந்த வனாந்திரத்துலதான் ஒரு பராக்கிரமசாலியா ஒரு வல்லவனாக என்ன செய்யறான்? வளர்க்கப்பட்டான். ஒரு பெரிய ஜாதியானான். அது எப்படி முடிஞ்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவன் ஆண்டவர் கொடுத்த அந்த வார்த்தை. ஆனா அவங்க என்ன செஞ்சாங்க? அந்த பாரத்தை தூக்கிக்கிட்டு ஓடுறாங்க. நம்ம இன்னைக்கு எப்படி இந்த ஆகாரை போல இருக்கிறோமா? நம்ம எப்படி இருக்கிறோம்? நிறைய பாரங்கள், குடும்ப பாரங்கள், கடன் சுமைகள், அது எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பேசுறாங்க, அப்படிப்பட்ட பாரம். அந்த பாரத்தோட நம்ம என்ன செய்யறோம்? ஓடிட்டு இருக்கோம். அந்த பாரத்தோட ஓடிட்டு இருந்தா நம்மளால அந்த பந்தயக்குள்ள ஜெயிக்க முடியுமா?
முடியாது.
நிச்சயமா முடியவே முடியாது. அந்த ஆகாருடைய கண்கள் திறக்கப்பட்ட பிறகுதான் அந்த ஆகாரால அந்த துறவண்டை என்ன செய்யுது? காண முடிஞ்சது. அதே போல நம்மளும் அந்த பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளணும்னா நம்ம முதலாவது என்ன செய்யணும்? நம்ம சுற்றி இருக்கிற அந்த பாரத்தை நம்ம என்ன செய்யணும்? முதலாவது இறக்கி வைக்கணும்.
தள்ள வேண்டும்.
தலைமையில நம்ம எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச கதை தான். ஒரு விறகு சுமந்துட்டு ஒரு அம்மா போனாங்க. அப்போ ஒரு மாட்டு வண்டியில ஒருத்தவங்க போறவங்க அவங்க மேல இறக்கப்பட்டு அந்த அம்மாவை என்ன செஞ்சாங்க? அந்த மாட்டு வண்டியில ஏற்றி கொண்டாங்க.
கொஞ்ச நாள் போய் கொஞ்ச தூரம் போயிட்டே இருக்காங்க. திருப்பி அந்த மாட்டு வண்டி ஓட்டுறவங்க அப்படி திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா அந்த அம்மா தலையில என்ன வச்சிருந்தாங்க?
வேற
விறகு. அப்போ கேக்குறாங்க அந்த ஐயா, ஏமா நான் உங்களை நீங்க கஷ்டப்படுறீங்க இந்த வெயில் நேரத்துல நடக்க முடியாம, உங்களை அதனாலதானே இந்த வண்டியில ஏத்தினேன், அந்த சுமையை தலையில இருக்க சுமையை நீங்க இறக்கி வைக்கலாமே. அவங்களுக்கு அது கூட என்ன செய்யல தெரியல. ஒருவேளை இது ஒரு வேடிக்கையான கதையா நம்மளுக்கு தோணலாம். நம்மளும் அதை தாங்க செஞ்சுட்டு இருக்கோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன்னு சொல்லியாச்சு, வாக்குத்தத்தம் கொடுத்தாச்சு.
இல்லைன்னா இளைப்பாறுதல்
ஆனா நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? என்ன செஞ்சுட்டு இருக்கோம்?
பெற்றுக்கொள்ளணும்.
தலையில இன்னும் பாரத்தை சுமந்துட்டு இருக்கோம்.
தலை மேல தூக்கி வச்சுக்கிட்டு
ஏன்னா கொடுங்க, நம்ம கொடுக்க மனசு வரல நமக்கு. அதனாலதான் நம்ம என்ன செய்ய முடியல, பெற்றுக்கொள்ள முடியல. அப்ப நம்ம என்ன செய்யணும்? கொடுக்கணும். இந்த பாரத்தை நம்ம தலையில வைக்க கூடாது. எங்க கொடுத்துடணும்? அவர்கிட்ட கொடுத்துட்டா நம்ம யாருக்காக ஓடுவோம்?
தேவனுக்காக
அவருக்காக ஓடுவோம். நம்ம அதனாலதான் இன்னும் யாருக்காக ஓடாம இருக்கோம்? பந்தயசாலிகள் நம்ம இன்னும் ஓடாம இருக்கிறது காரணம் என்ன? பாரத்தை நம்ம மேல என்ன செஞ்சிருக்கோம்? வச்சிருக்கோம். அது மாதிரி அக்கிர அக்கிரமத்தை என்ன நினைச்சிருக்கோம்? பாவத்தோட நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? ஓடிட்டு இருக்கோம். இன்னொரு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, உலகை நோக்கி நம்ம ஓடிட்டு இருக்கோம். ஆனா அதுல என்ன கொடுத்துருக்குன்னா, விசுவாசத்தை துவக்கிறவரும் விசுவாசத்தை முடிக்கிறவருமாக யாரை நோக்கி ஓடணும்?
முடிக்கிறவர் இயேசுவை நோக்கி.
இயேசுவை நோக்கி ஓடணும். யாரை இயேசுவை நோக்கி ஓடிட்டு இருக்கோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த நேரத்துல நம்முடைய ஓட்டம் யாரை யாரை நோக்கி இருக்குது?
தேவனை நோக்கி,
யாரை நோக்கி இருக்கிறது? பணத்து மேலையா, அல்லது உலகத்து மேலையா, அல்லது வேற ஏதாவது ஒரு காரியம் பிசினஸ் மேலையா? அப்ப அவங்க யார் யாருக்காக ஓடிட்டு இருக்காங்க? யாருக்காக சொத்து சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க? உலகத்துக்காக என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க. நம்ம யாருக்காக சேர்த்து வைக்கணும்? நம்முடைய சொத்து எங்க இருக்கணும்?
தேவனுக்காக.
பரலோகத்துல இருக்கணும். அதனால நம்ம என்ன எப்படி ஓடணும்? இயேசுவை நோக்கி ஓடணும். அடுத்து ஒரே ஒரு காரியம் பாத்தீங்கன்னா, பொறுமை இல்லாம நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? ஓடிட்டு இருக்கோம். அதுல கடைசியில பாருங்க என்ன சொல்லுது?
பொறுமையோட ஓடக்கடவோம்.
பொறுமையோட ஓட கடவோம். நம்ம பொறுமையா இருக்கோமா? ஒரு காரியம் நம்ம கேட்டோடனே வரலன்னா நம்மளுக்கு எப்படி கோபம் வருது? யார் மேல கோபம் வருது? யார் மேல கோவம் வருது? கரெக்டா சொல்றாங்க. யார் மேல கோவம் வருது? ஆண்டவர் மேலதான் கோவம் வருது. வீட்டுல ஒரு சண்டைனா யார் மேல கோவம் வருது? ஆண்டவர் மேலதான் கோவம் வருது. ஏதாவது மற்றவங்களோட ஒரு பிரச்சனைனா யார் மேல கோவம் வருது? ஆண்டவர் மேலதான் கோவம் வருது. நம்மளுக்கு அந்த கோவம் வரலாமா? உடனே ரெண்டு நாள் என்ன செய்ய மாட்டோம்? வேதாகமத்தை வாசிக்க மாட்டோம், ஜெபத்துக்கு போக மாட்டோம். மற்றவங்க கூட பிரச்சனைனா நம்ம என்ன செய்யலாம்? எதை நம்ம அவாய்ட் பண்றோம்? வேத வாசிப்பு அவாய்ட் பண்றோம். ஜெபத்தை நம்ம என்ன செய்யறோம்? அவாய்ட் பண்றோம். அப்படி இருக்கக்கூடாது. நம்ம என்ன செய்யணும்? பொறுமையோடே நம்ம என்ன செய்யணுமா? ஓடணும். நிறைய தாசர்களை நம்ம என்ன செய்யறோம்? பார்க்கிறோம். ஒரே ஒரு காரியம் நம்ம பார்க்கலாம். நான் மட்டுமே ஓடுகிறேன் என்ற சிந்தனையோடு நம்ம என்ன செய்யணும்? ஓட வேண்டும். ஏன்னா பந்தயத்தை பெறது யார் பெற முடியும்? ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குறது ஒருத்தர் தான் வாங்க முடியும். பத்து பேர் வாங்க முடியுமா? பத்து பேர் ஓடுறாங்க. இப்ப ஒருவேளை நம்ம பந்தய சாலைக்குள்ள வந்துட்டோம். இப்ப வெளியே இருக்கவங்க பாக்குறோம், வெளியே எதுக்கோ ஓடிட்டு இருக்காங்க. நம்ம பார்த்தவங்களா பாரத்தோட ஓடுறவங்க பந்தய சாலைக்குள்ள வரல, ஆஹ் பாவத்தோட ஓடுறவங்க பந்தய சாலைக்குள்ள வரல, பொறுமை இல்லாமல் ஓடுறவங்க பந்தய சாலைக்குள்ள வரல. நம்ம இதெல்லாம் நம்ம கற்றுக்கொண்டோம். நம்ம இப்ப எதுக்கு வந்துட்டோம்? பந்தய சாலைக்குள்ள வந்துட்டோம். சரியா? இப்ப பந்தய சாலைக்குள்ள நம்ம வந்த நாம இப்ப நம்ம என்ன செய்யணும்? எப்படி ஓடணும்?
ஒரே ஒரு வார்த்தை நம்ம பார்த்தோம்ல, பெற்றுக்கொள்ளத்தக்கதாக என்ன செய்யணும்? ஓடணும். யார் பெற்றுக்கொள்வா? யார் பெற்றுக்கொள்வா? ஒருத்தர் தான் பெற்றுக்கொள்வாங்க. அந்த ஒருத்தரை நான் என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும்? அந்த வாஞ்சை நம்மகிட்ட இருக்கணும். இப்போ ஒரு ஒரு இடத்துல நம்ம கூடி இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஆவல் இருக்கணும். நான் முதலாவது நான் ஜெபிக்க வேண்டும், என் தேசத்துக்காக நான் திறப்பில் நிற்க வேண்டும். அந்த எஸ்தர் ராஜாத்தி நின்னாங்கல்ல, நின்னாங்களா? நின்னாங்களா? அது காரணமா இருந்தது யாரு? நம்ம எல்லாருக்குமே எஸ்தர் ராஜாத்தி மட்டும்தான் தெரியும். ஆனா அதுக்கு பின்பா அவங்க நிக்கிறதுக்கு காரணமா இருந்தது யாரு? மொர்தெகாய். ஆனா நம்ம நிறைய மொர்தெகாய் பத்தி நம்ம என்ன செய்ய மாட்டோம், பேச மாட்டோம். அந்த எஸ்தர் ராஜாத்தி தன்னுடைய தேசத்துக்காக நின்னாங்கன்னா அதுக்கு காரணம் யாரு? அந்த மொர்தெகாய். அப்படிப்பட்ட மொர்தெகாவை தான் தேவன் என்ன செய்யறாரு? தேடிட்டு இருக்கிறாரு. அதாவது மறைந்திருந்து செயல்படுகிற மொர்தெகாய் ஆண்டவர் என்ன செய்யறாரு? தேடுறாரு. நான் எப்படியாவது ஏதாவது ஒரு காரியம் நான் செய்யணும். அது குஷ்டரோகிகள் பார்த்தோம்ல, அந்த என்ன செய்வாங்க, ஒரு இடத்துல போய் பார்க்கும்போது நிறைய பொருட்கள், அந்த சமாரியாவில பார்க்கும்போது என்ன செய்வாங்க, நிறைய பொருட்கள் எல்லாம் பாக்குறாங்க. பார்த்தோன்னே அவங்க தேவைக்கு அவங்க சாப்பிடுறாங்க. ஆனா இன்றைக்கு நற்செய்தியை அறிவிக்கும் நாள். நம்ம இதை போய் என்ன செய்யணும்? எங்க போய் சொல்லணும்? அரண்மனை போய் சொல்லணும். இது நற்செய்தி அறிவிக்கும் நாள். அந்த குஷ்டரோகிகள் எல்லாம் அவங்க எல்லாம் குஷ்டரோகிகள் நம்ம எல்லாம் பயந்து ஓடுவோம் ஓடுவோம்ல. அவங்க எதுவுமே, அவங்க யாருமே சமூகத்துல நல்ல ஒரு அந்தஸ்து கிடையாது, எதுவுமே கிடையாது. அந்த குஷ்டரோகிகளை என்ன நினைக்கிறாங்க? இது நற்செய்தி அறிவிக்கும் நாள், நான் என்ன செய்யணும்? நற்செய்தியை சொல்லலாம், எனக்கு அது பாவம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்டவர்களாக நம்ம இருக்கணும். அவங்கதான் பெற்றுக்கொள்ள முடியும். முதலாவது நான் ஓடணும்னு ஓடுவாங்க, பின்னாடி வந்துட்டே இருப்பாங்க. பந்தயத்துல ஜெயிக்கிறவங்க பாத்தீங்கன்னா முதல்ல எப்படி இருப்பாங்க? ஸ்லோவா வந்துட்டே இருப்பாங்க. ஆனா கடைசி என்ன செய்வாங்க? முந்தி கொண்டு என்ன செய்வாங்க? முந்தி பலனை பங்கடைவாங்க. அவங்கதான் என்ன செய்வாங்க? வெற்றி பெற்றுக் கொள்வாங்க. அதே போலதான் நம்மளும் எதை நோக்கி ஓடணும்? அந்த லக்கை நோக்கி நம்ம என்ன செய்யணும்? ஓடணும். நான் பெற்றுக்கொள்வேன், நான் இயேசுவை நோக்கி ஓடுவேன். இன்றைக்கு நற்செய்தி அறிவிக்கும் நாள், நான் அதை செய்யாம நான் சும்மா இருக்க மாட்டேன், நான் சோம்பேறி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எப்படி இந்த குஷ்டரோகிகள் வந்து அந்த அரண்மனையில சொன்னாங்களோ அதே போல நாமளும் என்ன செய்யணும்? இருக்கணும். அவருக்கு விரோதமா நம்ம ஓடிடவே கூடாது. நிறைய காரியங்களை நம்ம ஆண்டுடைய திட்டங்களுக்கும் தரிசனங்களுக்கும் நம்ம எப்படி ஓடுறோம்? புறமா ஓடுறோம், அதே என்ன செய்யறோம்? விரோதமா ஓடுறோம். அப்படி அந்த நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுப்பாங்க ஓட்டப்பந்தயத்துல. அதுக்கு விரோதமா நம்ம பண்ணா என்ன செஞ்சிருவாங்க? நம்மள அவுட் பண்ணிடுவாங்க, வெளியே அனுப்பிடுவாங்க. அதே மாதிரி நம்ம நிறைய நேரம் என்ன செஞ்சிருவோம்? ஆண்டவருடைய திட்டங்களுக்கும் தரிசனங்களுக்கும் நம்மளை முழுமையா ஒப்பு கொடுக்காதபடி அதுக்கு புறமா ஓடிட்டு இருக்கோம். கிதியோன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். கிதியோன் தெரியும்ல, அவரும் நிறைய பேரை என்ன செய்யறாரு? போருக்கு ஆயத்தப்படுத்துறாரு. அவர் எப்படி ஆயத்தப்படுத்துறாரு? கிதியோன் எப்படி ஆயத்தப்படுத்துறாரு? நம்ம தெரிஞ்ச சம்பவம் தான், சொல்லுங்க பாப்போம்.
தனியா டெஸ்ட் வைக்கிறாரு. அதை பாத்தீங்கன்னா ஆஹ் கர்த்தர் அவரோட பேசுவாரு, நான் டெஸ்ட் வச்சு அவ்வளவுதான் நான் என்ன செய்ய போறேன், எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு டெஸ்ட். அதே மாதிரிதான் நம்மளுக்கு இந்த டெஸ்ட். அந்த டெஸ்ட் எதுல வைக்கிறாருன்னா அந்த தண்ணீர் குடிக்கிறதே அவர் என்ன செய்றாரு, டெஸ்ட் வைக்கிறாரு. அதுலயே பாதி பேர் என்ன செஞ்சிருக்காங்க, காணாம ஓடிடுறாங்க. நம்மளும் அப்படிதான், நம்மளுக்கு அவர் என்ன செஞ்சிருக்காரு, டெஸ்ட் நிறைய வைக்கிறாரு. நிறைய சோதனைகள், நிறைய கஷ்டங்கள். எல்லாம் நினைப்போம், எனக்கு மட்டும்தான் அந்த வியாதி, எனக்கு மட்டும்தான் அந்த பண பிரச்சனை, எனக்கு மட்டும்தான் அந்த தடைகள், எனக்கு மட்டும்தான் எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனா ஆண்டவரை தேடுற பிள்ளைங்களுக்கு என்ன வைப்பாரு அவரு? டெஸ்ட். அதுக்கு கிதியோன் வந்து என்ன செய்யறாரு, எல்லாத்தையும் அந்த டெஸ்ட் வைக்கிறாரு. அதே போலதான் நிறைய நேரம் நம்மளுக்கு என்ன வைக்கப்படுது, தேர்வு வைக்கப்படுது.
சோதனை.
அந்த தேர்வு நம்ம ஜெயித்தாதான் என்ன செய்ய முடியும், அடுத்த லெவலுக்கு போக முடியும். அதுக்குதான் அந்த டெஸ்ட். முந்நூறு பேர் மட்டும்தான் அதை என்ன செய்யறாங்க, இருந்தாங்க. மீதிலாம் எங்க போயிட்டாங்க, ஓடி போயிட்டாங்க.
ஓடி.
அது அப்படிதான் போட்டிருக்கு. அவங்களும் ஓடினாங்க. எங்க ஓடினாங்க, அந்த இடத்த விட்டு என்ன செஞ்சுட்டாங்க, ஓடி போயிட்டாங்க.
ஆனா
அப்ப அந்த முந்நூறு பேரையும் அந்த கிதியோன் பாருங்க, அவ்வளவு அழகா என்ன செய்யறாரு, ஆர்கனைஸ் பண்றாரு. மூன்று பகுதி என்ன செய்யறாரு, பிரிக்கிறாரு. ஒவ்வொருத்தர் கையில என்ன கொடுக்குறாரு, கிதியோன் என்ன கொடுத்தாரு, தீவெட்டி. வேற என்ன கொடுத்தாரு, மண்பானை கொடுத்தாரா, பானை கொடுத்தாரா?
பானை.
பானை, தீவெட்டி, இன்னொன்னு என்னது, எக்காலம்.
எக்காலம்.
சரியா? இதே போலதான் நம்ம கையிலையும் கர்த்தர் என்ன செய்யறாரு, நிறைய காரியங்களை கொடுத்திருக்கிறாரு. என்ன கொடுத்திருக்காரு, ஊழியத்தை செய்யுங்க, எனக்காக ஜெபிங்க, தேசத்துல அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக ஜெபிங்க, சுவிசேஷத்தை சொல்லுங்க. இதுக்குதான் கொடுத்திருக்கிறாரு. நம்ம அதை சரியா செய்யறோமா? அந்த பானையை நம்ம சரியா பயன்படுத்துறோமா? அந்த தீவெட்டியை நம்ம சரியா பயன்படுத்துறோமா? அந்த எக்காலத்தை நம்ம சரியா பயன்படுத்துறோமா? அவங்க பயன்படுத்துனாங்களா?
பயன்படுத்தினாங்க.
மூன்று படையினரும் சரியா பயன்படுத்தினாங்க. அதனால யாருக்கு வெற்றி? அவங்களுக்கு தான் வெற்றி.
கிதியோனுக்கு.
அப்ப அவங்க பெற்றுக் கொண்டாங்களா பந்தய பொருளை? அப்ப நம்மகிட்ட என்ன இருக்கணும்? அந்த ஒழுங்கு ரகம் இருக்கணும். ஒழுங்கா எந்த காரியம் செய்தாலும் எப்படி செய்யணும்? ஒழுங்கா செய்யணும். எனது ஆண்டவருடைய காரியம். ஒன்பது மணிக்கு சர்ச்சில் நம்ம எத்தனை மணிக்கு போய் நிற்போம்?
ஒன்பதரைக்கு.
ஒன்பதரைக்கு. சரியா சொன்னாங்க. நம்ம ஸ்கூலுக்கு அப்படி போவோமா?
சரி, கரெக்டாக.
நம்ம வேலை பார்க்குற இடத்துல அப்படி போவோமா? போவோமா? சரி பரவாயில்ல. இப்போ நாங்கெல்லாம் வந்து ஆன்லைன்ல நிறைய ப்ரேயர் பண்றோம். ஒரு சில காரியம் வந்து கான் கான்ஃபரன்ஸ் கால் ஆப்ல பண்ணுவோம். அதை பாத்தீங்கன்னா யார் யார் வந்திருக்காங்கன்னு தெரியும். அப்போ ஒரு சிஸ்டர்லாம் நான் முன்னாடி போனேன், நான் முன்னாடி போவேன். இன்னொரு சிஸ்டர் நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேன், அவங்க என் முன்னாடி வந்து இருப்பாங்க. அப்போ அன்னைக்கு அவங்க ஒரு காரியம் சொன்னாங்க. இன்னொரு கான்ஃபரன்ஸ் கால் ஒரு இதுல வந்து ஆப்ல பண்ணும்போது வந்து எல்லாரும் யார் யார் வந்திருக்காங்கன்னு தெரியும், இன்னொரு இதுல வந்து தெரியாது யார் யார் வந்திருக்காங்கன்னு தெரியாது. அப்ப அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க ஒரு காரியம் சொல்லும்போது சொன்னாங்க, நான் அந்த எல்லாரும் யார் யார் வந்திருக்காங்கன்னு தெரியல, அந்த கான்ஃபரன்ஸ் கால் ஆப்ல மட்டும் நான் முதல்ல வந்துட்டு இன்னொரு ஜெபத்துல நான் முதல்ல வரல வராம இருந்தா அது நல்லா இருக்காது, என் தேவன் பாப்பாரு, நான் அதுலயே நான் முன்னாடி வந்து நிக்கணும்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன், நான் முதல்ல வந்துருவேன், உங்களுக்கு முன்னாடி நான் வந்துருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இந்த நான் ஏன் சொல்றேன்னா, அந்த தாகம் நம்மகிட்ட என்ன செய்யணும், இருக்கணும். கர்த்தர் நம்ம கரங்கள்ல நிறைய பொறுப்புகளை கொடுத்திருக்கிறாரு. கொடுத்திருக்கிறாரா? நிறைய காரியம், நிறைய காரியம், சின்ன சின்ன காரியமா இருக்கலாம். சின்ன ஒரு காரியம், ஒரு ஜெபம், ஜெபத்துக்காக பிரேயர் பாயிண்ட்ஸ் உங்களை தேடி வந்திருக்கலாம். சிஸ்டர் எனக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிருக்கலாம். நீங்க ஜெபம் பண்ணீங்களா? உண்மையா யோசித்து பாருங்க. நம்ம எத்தனை பேர் நம்ம ஜெபிக்கிறோம்? ஆம்புலன்ஸ் தான் போயிட்டு இருக்கு, போகுதா? நம்ம பஸ்ல போகும்போது, பைக்ல போகும்போது நம்மளை கிராஸ் பண்ணி போறாங்க. யாராவது ஒரு நிமிடம் நம்ம ஜெபித்திருக்கிறோமா? இனிமே நம்ம என்ன செய்வோம்? ஜெபிப்போம். உள்ள யாருக்காக நமக்கு தெரியாது, ஆனால் தேவனே பாதுகாத்துக் கொள்ளுங்க. நம்ம ஜெபிக்கிறோமா? நமக்கு முன்பாக நிறைய போல பசங்க பாருங்க, சாக்லேட் மாதிரி என்ன வர ஆரம்பிச்சிருச்சு, போதே சாக்லேட் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஸ்கூல் பசங்களாம், நான் ஒரு ஸ்கூல்ல தான் வேலை பார்த்துருக்கேன். பாத்தீங்கன்னா அந்த பசங்களாம் அவ்வளவு அழகா அதை யூஸ் பண்றாங்க. ரெஸ்ட் ரூம் போயிட்டு மறைச்சு வச்சுட்டு யூஸ் பண்றாங்க. அவங்க அதை கேட்டாலும் அவங்க என்ன செய்யறாங்க, ரொம்ப டென்ஷன்ல என்ன செய்வாங்க, கத்துவாங்க, பயங்கரமா பேசுவாங்க. மற்றவங்களுக்கு அவங்க என்ன செய்றாங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. அது எல்லா ஸ்கூல்லையும் நடக்குது. சாதாரணமா, சர்வ சாதாரணமா எல்லா இடங்களையும் பசங்க இப்ப என்ன செஞ்சுட்டாங்க, மாறி போயிட்டாங்க. நிறைய தவறான காரியங்கள், தவறான உறவுகள் நிறைய இருக்குது. நம்ம அதுக்கு உத்தரவாதம் பண்ண முடியுமா? நம்ம ஜெபிக்கிறோமா? நம்ம ஜெபிக்கிறோமா? நிக்கிறோமா? முழங்கால நிக்கிறோமா? அவங்களுக்காக நம்ம அழுகிறோமா? அதற்காக தான் தேவன் நம்ம என்ன செஞ்சிருக்காரு, தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. ஏன்னா அந்த எலியாவை பாத்தீங்கன்னா நானூத்தி ஐம்பது மனுஷனையும் அந்த பாகால் தீர்க்கதரிசியும் ஈஸியா ஜெயிச்சு அவங்க அந்த ஆற்றங்கரையில கொண்டு போட்டுட்டு தனியா வந்து உட்கார்ந்து அழுதுட்டு இருப்பாரு. அழுதுட்டு இருப்பார்ல. எதுக்கு வந்து அழுதாரு? என்ன கேட்டாரு? என்ன சொன்னாரு அவரு? போதும் கர்த்தாவே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ள, நான் நல்ல நல்ல ஒரு சோர்வு. அதே போலதான் நிறைய ஊழியக்காரங்க என்ன செய்றாங்க, சோர்வு அந்த நாட்கள இருக்கிறாங்க. நம்ம அவங்களுக்காக ஜெபிக்கிறோமா? கர்த்தர் அதற்காக தான் நம்ம என்ன செஞ்சிருக்காரு, ஏற்படுத்தி வைத்திருக்கிறாரு. அந்த தேவன் வந்து முதலாவது சொல்றாரு, பக்கத்துல என்ன செய்றாரு, அப்பமும் தண்ணீரும் இருக்கு, புசித்து நீ என்ன செய், புசித்துக்கொள் அப்படின்னு சொல்றாரு. இந்த இவர் என்ன செய்றாரு, எலியா என்ன செஞ்சாரு, எந்திரிச்சாரு, சாப்பிட்டாரு, என்ன பண்ணாரு, திருப்பி என்ன செஞ்சுட்டாரு, தூங்கிட்டாரு. திருப்பி அடுத்து யார் வந்தா, அடுத்து யார் வந்தா? அதேதான் தேவதூதர் வந்தாரு. என்ன சொன்னாரு? இப்ப என்ன சொன்னாரு? ஆஹ் எழுந்திரும், ஆஹ் புசியும், அடுத்து ஆஹ் அதுதான் சரியான வார்த்தை.
போக வேண்டிய
நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். எத்தனை நாள் நடந்தாரு அந்த போஜனத்தின் பலத்தினால? நாற்பது நாள் இரவும் பகல் நடக்கிறாரு. அந்த சாப்பாட்டுல நடந்தாரு. என்ன பலன்? என்ன பலன்?
தேவனுடைய தேவ
தேவ பலன். அந்த பலத்தோடு நம்ம ஓடணும்னா நம்ம என்ன செஞ்சிருவோம்? என்ன செஞ்சிருவோம்?
ஓடி
பெற்றுக் கொள்ளுவோம். அந்த பலன் நம்மகிட்ட இருக்கா? சோர்வு சோர்வு வரும்.
ஊழியக்காரங்களுக்கு சோர்வு வராம இருக்குமா? நம்மளுக்கு சோர்வு வராம இருக்குமா? நம்மளுக்கு சோர்வு, நம்மளாம் மனுஷங்க தானே. நிறைய பேர் சொல்றதை நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்திருக்கேன், நான் ரியலா கூட பார்த்திருக்கேன். ஆஹ் அவங்களாம் ஊழியம் செய்யறேன்னு சொல்றாங்க, ஆனா அவங்க என்ன செய்யறாங்க? சாட்சி இல்லாம இருக்காங்க. ஏதாவது ஒரு குறைய அவங்க கண்டுபிடிக்கிறாங்க, பர்டிகுலரா கண்டுபிடிச்சிட்டு அவங்க ஏன் ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. மனுஷன் தானே அவங்களும், நம்மளாம் மனுஷங்க தானே. சோர்வு வரும்ல, வருமா வராதா? ஒருத்தரையே காயப்படுத்திட்டே இருந்தா சோர்வு வரும்ல. நம்ம மேலேயே அம்பு எய்திட்டு இருந்தா என்ன வரும்? சோர்வு வருமா வராதா? கண்டிப்பா வரும். நம்மளை மட்டும் ஒதுக்கி தள்ளினா எப்படி இருக்கும்? நம்ம ஒரு இடத்துல வேலை செய்யறோம், இல்ல நம்ம ஒரு குடும்பத்துல இருக்கிறோம், நம்மளை மட்டுமே பார்த்துட்டே இருந்தா என்ன வரும்? சோர்வு என்ன செய்யும்? வரும். அந்த சோர்வு தான் யாருக்கு வந்தது? எலியாவுக்கு வந்தது. ஆனா யார் தேற்றுனா? தேவதூதன். சரியா? எப்ப தேற்றுவார் அப்படின்னா, நம்ம சரியா இருக்கும் போது அவர் தேற்றுவார். நம்ம சரியா ஓடிட்டு இருக்கும்போது அவர் என்ன செய்வாரு? தேற்றுவார். பந்தய சாலைக்குள்ளே வராம நான் திருச்செந்தூர் போறேன், அவங்கள போய் தேற்றுவாரா? தேற்றுவாரா? நிச்சயமா கிடையாது. நம்ம தான் அவங்களுக்காக ஜெபிக்கலாம், நம்ம ஜெபித்தா அவர் தேற்றுவார். கரெக்டா? ஆனா நம்ம ஓட வேண்டியது எங்க ஓடணும்? முதல்ல எங்க ஓடணும்? பந்தய சாலைக்குள்ள நம்ம என்ன செய்யணும்? முதலாவது நம்ம ஓடணும். அடுத்து நம்ம என்ன செய்யணும்? பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்ம என்ன செய்யணும்? ஓடணும். நிறைய நேரம் நம்ம என்ன செய்யறோம்? அதெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. எல்லாரும் ஓடுறாங்க. நிறைய பேர் நிறைய கூட்டத்துல பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒரு இடத்துக்கு போயிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு இடத்துக்கு கூட்டமா நிப்பாங்க. எதுக்கு நிக்கிறாங்கன்னு கேட்டா யாருக்குமே தெரியாது. அவன் நிக்கிறான், நான் நிக்கிறேன். நம்மளும் அதே மாதிரி தாங்க ஓடிட்டு இருக்கோம். எல்லாரும் ஓடுறாங்க, நானும் ஓடுறேன். எல்லாரும் ஜெபிக்கிறாங்க, நானும் ஜெபிக்கிறேன். எதுக்கு ஜெபிக்கிறீங்க? ஏதோ ஒரு கூட்டம் நடக்குன்னு சொன்னாங்க, நான் சும்மா உட்காந்துருக்கேன்ல, ஆஹ் அதனால நான் போய் உட்காரலான்ட்டு நான் போய் உட்கார்ந்து உட்கார்ந்துட்டு வந்தேன். அப்படிப்பட்ட கூட்டத்தை நம் தேவன் தேடுகிறது இல்லை. அவர் யாரை தேடுறாரு? உண்மையாய் அவருக்காய் ஓடுகிற ஒரு கூட்ட ஜனங்கள். நம்ம கூட நிறைய ஒரு கூட்டமா கூட நம்ம வரல. ஆனா நம்ம மேல அவர் எப்படி இருக்கிறாரு? பிரியமா இருக்கிறாரு. ஏன் பிரியமா இருக்கிறாரு? நம்ம எதுக்கு வந்திருக்கிறோம்? தேசத்துக்காக திறப்பில் நின்று ஜெபிப்பதற்காக ஜெபித்தோம்ல. இஸ்ரவேலுக்காக ஜெபிச்சோம், தமிழ்நாட்டுக்காக ஜெபித்தோம், நிறைய பேருக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? ஜெபித்திருக்கிறோம். அப்ப நம்மளை தான் அவர் என்ன செய்யறாரு? தேடுறாரு. நம்மளை போல ஆஹ் ஓடுகிற மனுஷனை தான் அவர் என்ன செய்யறாரு? தேடுறாரு. நம்ம ஒரே ஒரு நேரம் நம்ம என்ன செய்யணும்? ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் நம்ம என்ன செய்யணும்? பார்க்கணும். நான் எதுல ஓடுறேன்ப்பா? நம்மளை நம்ம டெய்லி நம்ம என்ன செய்யணும்? சீர்தூக்கி சீர்தூக்கி பார்க்கணும். தூங்கும் முன்னாடி அதிகாலையில எழும்பி எத்தனை எத்தனை நேரம் நம்ம அதிகாலையில நம்ம ஜெபிக்கிறோம்? எத்தனை பேர் நம்ம அதிகாலை நம்ம அதிகாலை அவரோடு கூட தனித்து இருக்கிறோம்? அப்படிப்பட்டவர்கள் தான் அவர் தேடுறாரு. அப்படி ஓடுகிற ஓட்டத்தை தான் அவர் என்ன செய்யறாரு? தேடுகிறாரு. இதுவரை நம்ம செய்யலாம், இனிமேல் நம்ம என்ன செய்வோம்? அவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். அப்பா நான் என்ன செய்யணும்? பந்தய சாலையில நான் ஓடணும். ஆபிரகாம் பாருங்களேன், உன் தேசத்தை இனத்தையும் விட்டு என்ன செய் என்ன செய் போ சொன்னாரா? உன் தேசத்தை இனத்தையும் விட்டு போ. நீ நம்மள சொன்ன போவோமா? ஐயோ நம்ம கட்டி வச்சிருக்க வீடு, ஐயோ சொத்து, போ எப்படி போவோம்?
போக மாட்டோம்.
சான்ஸே இல்லை, ஒண்ணுமே இல்லைன்னா கூட போக மாட்டோம். ஏன் சொந்தக்காரங்களா இங்க இருக்காங்க, அவங்கள விட்டு நான் எப்படி போவேன்? போனாரா? போனாரா ஆபிரகாம்? ஓடினாரா? போனாருன்னு சொல்ல விட என்ன என்ன செஞ்சாரு? ஓடினாரு. அதே மாதிரிதான் நம்மளும் ஓடணும். சொல்றாரா நீ அங்க போ, உடனே என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். உடனே என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். அப்படி கீழ்ப்படுகிறதோ அந்த ஓட்டம் நம்மகிட்ட இருக்கா? அதை அவர் என்ன செய்யறாரு? எதிர்பார்க்கிறாரு. இப்படி நிறைய நல்ல காரியங்களை அவர் நம்மகிட்ட எதிர் எல்லாமே செய்யக்கூடிய காரியம் தான். செய்ய முடியும்ல. பொறுமை, பொறுமையோடு ஓட முடியுமா? காத்திருக்கணும். அவருடைய சமூகத்துல நம்ம என்ன செய்யணும்? காத்திருக்கணும். காத்திருக்கும் போது அதை கண்டிப்பா பெற்றுக்கொள்ளலாம். ஜெபம் ஒருபோதும் என்ன செய்யாது? தோற்று போகவே போகாது. நம்ம நினைக்கிறோம், நம்ம ஜெபித்துட்டோம், அதனால அது எப்படி நடக்குமோ அப்படின்னு சொல்லி ஒருவேளை நம்ம யோசிக்கலாம். யோசிக்கவே வேண்டாம். அவர்கிட்ட கொடுத்துட்டோம்ல. உம் விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவரும் அப்படின்னு என்ன அர்த்தம்?
முடிக்கிறவர்.
ஒரு வாக்குத்தத்தத்தை அவர் கொடுத்துட்டாருன்னா அவர் என்ன செய்வாரு? நிச்சயமா செய்வாரு. ஏன்னா காணப்படாதவைகளை நம்ம என்ன செய்யணும்? விசுவாசித்து ஓடணும். அதுதான் தரிசனம். இந்த எழுந்துகிட்ட ஊழியத்துல பாத்தீங்கன்னா அதுதான் தரிசனம். நிறைய தரிசனங்கள் கொடுத்திருக்கிறாரு. தேவா தரிசன சபை அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாரு. நல்ல நிறைய காரியங்கள் கொடுத்திருக்கிறாரு. நீ எங்கெல்லாம் கால் மிதிக்கிறியோ அந்த இடத்துல உனக்கு தருவேன்னு சொல்லி கொடுத்திருக்கிறாரு. அந்த ஓட்டத்துல நம்ம பொறுமையா ஓடுறோமா? தேவன் தருவார்னு சொல்லி நம்ம விசுவாசிக்கிறோமா? நம்ம விசுவாசித்தா நம்ம நிச்சயமா நம்ம என்ன செய்வோம்? பெற்றுக்கொள்வோம். எதை பெற்றுக்கொள்ளணுமோ அதை நம்ம என்ன செய்வோம்? பெற்றுக்கொள்வோம். அதனால நம்ம எல்லாரும் என்ன செய்வோம்? அந்த நாட்களை பொறுமையோடு ஓடுவோம். அவருடைய பாதத்துல அமர்ந்திருப்போம். தாவீது ராஜா சொல்றாருல, அவருடைய சமூகத்தை விட்டு மட்டும் என்ன என்ன செஞ்சிடாதீங்கப்பா, விளைக்கிறாதீங்க. என்ன ஒரு அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. அப்படி நம்ம இருப்போம், அவர் சமூகத்துல இருப்போம். வேதத்தை என்ன செய்வோம்? தியானிப்போம். இன்னும் பாரமான எல்லாத்தையும் தூக்கிட்டே ஓட வேண்டாம். பாரத்தை இறக்கி வச்சிருவோம். மற்றவங்க பாரத்தை நம்ம என்ன செய்வோம்? சுமந்து கொள்வோம். இப்படி நம்ம அந்த பந்தய சாலைக்குள்ள பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்ம ஓடும்போது கர்த்தர் என்ன செய்வார்? நிச்சயமாக காரியத்தை நமக்கு நம்ம மூலமா அவர் என்ன செய்வாரு? நிறைவேற்றுவாரு. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையிலே ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஒரு நிமிடம் நம்ம ஜெபித்து விட்டு ஸ்தோத்திரப்பா, அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், நன்றி செலுத்துறோம். கண்டிப்பா இந்த வேலையில கூட அப்பா பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடும்படியாய் அப்பா எங்களை அப்பா நீங்க அறிவுறுத்துனீங்கப்பா. கண்டிப்பா நாங்க பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓட எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. பாரமான அப்பா நிறைய காரியங்கள் எங்களுக்கு உண்டுப்பா. நிறைய காரியங்கள் பாரப்படுத்துகிறதப்பா. நிறைய பேருடைய வார்த்தைகள் எங்களை காயப்படுத்துகிறதப்பா. ஆனாலும் கூட அப்பா அந்த பாரத்தெல்லாம் நாங்க ஒதுக்கி தள்ளி வைத்து விட்டு அப்பா உம்மையே நோக்கி ஓட எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அப்பா இயேசுவையே நோக்கி ஓட எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஹல்லேலூயா. உங்க கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. இன்னும் அநேக காரியங்கள் அப்பா நீங்க எங்க மூலமா செய்ய போறீங்கப்பா. நன்றி செலுத்துறப்பா. எங்க மூலமா நீங்க மகிமைப்பட போறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறப்பா. மீதி இருக்கிற ஒவ்வொரு பகுதியும் நீங்க பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. துதி கனம் மகிமை எல்லாம் தேவன் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.